முருகனுக்கு வேல் முருகனுக்கு முருகனு முருகனுக்கு அதே போல பார்க்கும் பாக்கும்போது இந்த பக்கம் நிறைய இந்த பிளக்சர் தான் போட்டிருக்கோம் நான் எல்லாம் போட்டோ எடுத்துருங்க நான் போட்டோ எடுத்த முருகனுக்கு முன்னாடி செல்பி பாருங்க அது நிறைய பேர் செல்ஃபி எவ்வளவு பேர் எடுத்து வேறு ஏகப்பட்ட பேர் நீ போனே இல்ல நினைக்கிற பட்டன் போன் வச்சிருக்கீங்க அம்மாவுக்காக பாராட்டணும் வீடியோ எடுத்துக்கீங்க சாமி அந்த பாருங்க அதெல்லாம் நிறைய இருக்கு நெற்றி சுட்டி மஞ்சள் நீர் விழா திருநீர் எதுக்க வைக்கிறோம் உருவ வழிபாடு என்ன தோடு எதுக்கு இந்த துளசி மாடம் எதுக்கு மோதிரம் எதுக்கு தோப்பு கரணம் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு காரியம் எதுக்கு தோப்பு கரணம் போடணும் அப்படின்னா தோப்பு கரணம் போடுறது நல்லதுதான் இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்முடைய பண்பாட்டோட கலாச்சாரத்தோட தொடர்புடைய விஷயங்கள் இந்த இட நிறைய இது நிறைய வரும்போது நாளைக்கு நாளாக்கு வந்தீங்கன்னா இந்த லைட் கம்பா உயரத்துக்கு அகத்தியர் யாரு குமரகுருவர சுவாமிகள்னா யாரு கச்சியப்ப சிவாச்சாரியார்னா யாரு அருணகிரிநாதர்னா யாரு இவங்களா யாருமா கிருபானந்த வாரியார்னா யாரு இப்படி பின்னாடி அந்த பிரம்மாண்டமான உயரத்துக்கு முருகனுடைய புகழை பாடியவர்களுடைய செய்தியை வைக்கப்படும் பாடியவங்க அறுபதுக்கு மேற்பட்டவர்கள் இருக்காங்க நக்கீரர் தொடங்கி வண்ணச்சரவம் சுவாமிகள் தொடங்கி எத்தனை பேர் குமரகுருவர சுவாமிகள் தொடங்கி அத்தனை பேருடைய வரலாறு நமக்கு அங்கே இருக்கும் ஆனாலும் நாம் எல்லாரும் நாளை மறுநாள் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அங்க திடலுக்கு வந்து இந்த அற்புத காட்சி எல்லாம் காணும் அன்னைக்கு அஞ்சு லட்சம் பேர் சேர்ந்து என்ன சொல்ல போறோம் அந்த சசி கோஷம் சொல்ல போறோம் அரோகிரா கோஷம் போட போறோம் அற்புதமான விஷயம் இல்லையா வரலாற்றுல தமிழக வரலாற்றுல உலக வரலாற்றுல இப்படி ஒரு சம்பவம் நடத்திருக்காரு இத்தனை லட்சம் பேர் சேர்ந்து கந்த சஷ்டி கவசம் பாடினா எனக்கு என்னமோ அது கின்னஸா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் கின்னஸ் ரெக்கார்டா தான் இருக்கும் ஆமா ஆமா பாருங்க கை தட்டி ஆமோதிஷாமி கை தட்டுறதை விட ஆமோதிக்கிறது என்ன சொல்லலாம் அரோஹரா சொல்லலாம் அரோஹரா அரோஹரா முருகனுக்கு இந்த அற்புதமான மாலை வேளையில நாம் அங்க ஒரு காடியின் அம்சமாக ஆதிபராசக்தியின் வடிவமாக விளங்குகின்ற அன்னை பாரத தாயினுடைய அந்த திருவுருவ படத்தை நாம் அங்க வைத்தோம் எத்தனை பேர் பாத்தீங்க பாரத தாய் படத்தை ரொம்ப சந்தோஷம் பாரத் மாதா கி அந்த பாரத தாயினுடைய திருவுருவ படத்திற்கு வணக்கத்திற்குரிய நம்முடைய கோவையில் இருக்கக்கூடிய பூஜனிய பஜலிங்கேஸ்வர சுவாமி அவர்களும் ஆர் எஸ் எஸ் பேரத்தினுடைய அகில பாரத சேவை பிரிவினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு செந்தில்குமார் அவர்களும் மற்ற அவர்களோட வந்திருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் சேர்ந்து அங்க பாரத மாதாவுடைய உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துவாங்க ஒரு பக்கம் தர்மம் முருகப்பெருமான் ஒரு பக்கம் தேசம் பாரத தாய் இது ரெண்டு சேர்ந்தாதான் நாம எல்லாம் நல்லா இருக்கு ஆமாவா இல்லையா ஆமா அதனால மதிப்பிற்குரிய சுவாமிஜி அவர்களையும் செந்தில்ஜி அவர்களையும் அந்த பாரத மாதாவனுடைய திருவுருவ படத்திற்கு அங்க புஷ்பம் செலுத்தி மலர் செலுத்தி பூஜை செய்து விட்டு வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம் பாரத் மாதா கி வந்தே சொன்னா மாதிரி வந்தே இந்த வந்தே மாதிரி கோஷம் சாதாரண கோஷம் இல்லை

பாரத மாதாவுடைய திருவுருவ படத்திற்கு வளர்ந்தூய் மரியாதை செலுத்துகிறார்கள் அற்புதமான சூழல்ல தேசிய சூழலில் தர்மமும் கலந்து இந்த தமிழகம் ஆன்மீகம் தேசியம் கலந்துர் என்பதை உணர்த்துவதற்கான இந்த நிகழ்ச்சி பாரத மாதாவுடைய திருவுருவ படத்திற்கு அங்கே வளர்ந்து மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள் ி நல்ல கைப்பில் சொல்ல மாதா கி வந்தே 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 ஜெய்ஹே ஜெய் ஜெய்ஹேல் வெற்றிவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு கந்தவேல் முருகனுக்கு பதிர்வேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு कंदने के भगवने के भालने के आई तू ली तकलमा ना हम तंदने के भगवने के तुम रने के भालने के भेलने के अनबने के तुम रने के भेल में वीरबेल வெற்றி மேல் வெற்றி மேல் ವೀರவேல் வெற்றி மேல் ವೀರவேல் வெற்றி மேல் வீரவேல் வெற்றி மேல் வீரவேல் வெற்றி மேல் தন্দনக்கு ஹரோ ஹர ஹர அம்பானைக்கு ஹரோ ஹர ஹே லலைக்கு ஹரோ ஹர பாலனுக்கு ஹரோ ஹர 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 முருகா ஹரோ ஹர முருகா

சேர்ந்து சேர்ந்து கை உயர்த்தி பட்டி ஹரஹர முருகா ஹரோஹரா முருகா ஹரஹர முருகா ஹரோஹரா முரு

பழைய நகரங்கள் அப்படின்னு சொன்னா அதுல முத எடுத்த மதுரை தான் இருக்கும் அப்பேற்பட்ட அதுல ரெண்டு படை வீடு மதுரையில இருக்கும் ரெண்டு ஆறு படையில ரெண்டு படை இங்க இருக்கும் அதனால நாம இந்த சந்திரசஷ்டி கவசத்தினுடைய நிகழ்ச்சி இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கும் போது கட்டாய கலந்து கொள்ள வேண்டும் அடுத்தபடியாக நம்மிடையே கொஞ்சம் இந்த ஆன்மீக விஷயங்கள் தேசிய விஷயங்கள் இவற்றை பற்றியெல்லாம் நமக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய சேவை பிரிவில் சேவை பிரிவினுடைய அகில பாரத பொறுப்புல ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய திரு செந்தில்குமார் ஜி அவர்கள் சில விஷயங்கள் சொல்லுவாங்க அதை அடுத்தபடியாக கே வள்ளியம்மாள் குழுவினருடைய பக்தி பரவசம் ஊட்டுகின்ற பஜனை பாடல் நிகழ்ச்சியானது நிற்கும் அதன் பிறகு அரணி குழுவினுடைய பாரம்பரிய பரதநாட்டிய நிகழ்ச்சி இது கிட்டத்தட்ட எப்படி நம்முடைய இந்த இந்த ஆறுபடை வீட்டுடைய இந்த நிகழ்ச்சி எப்படி யோசனை செய்து கொண்டிருக்கோம்னா நம்முடைய பாரம்பரியத்தை நம்முடைய பண்பாட்டை நம்முடைய கலைகளை நாம் மீண்டும் நினைவுபடுத்துகிறோம் அதெல்லாம் மீண்டும் நினைவுபடுத்துகின்ற மாதிரி சிதம்பரம் ஒரு நாட்டிய இரங்கல் நடத்துவாங்க அதே மாதிரி தஞ்சாவூர்ல பெரிய நாட்டிய இரங்கல் அது போல மதுரையில் இந்த நிகழ்ச்சி எல்லாம் நாம் இங்கே ஒரு அற்புதமான விஷயமாக மாறிக்கொண்டிருக்கிறது திரு செந்தில்குமார் ஜி அவர்கள் ஆர் எஸ் எஸ் ஆர் எஸ் எஸ் அகில பாரத சேவை பிரிவினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் நம்முடைய சில விஷயங்கள் நீங்க சொல்லுவாங்க முருகனுக்கு பாரத் மாதா கி தேசியமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள் என்று முழங்கின ஊர்ல இருந்து இன்றைக்கு தேசியத்தையும் தெய்வீகத்தையும் நிற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாநாடு இந்த முன்னணி பேரியக்கத்தின் சார்பில் இந்த மதுரையில நடக்கிறது நமக்கு எல்லாம் பாக்கியம் எத்தனையோ ஓர் இருந்தாலும் கூட அவங்க மதுரையை தேர்ந்தெடுத்திருக்காங்க அது நமக்கெல்லாம் ஒரு பெரிய சந்தோஷம் நான் சொன்ன மாதிரி தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு பெரிய நிகழ்வு இந்த நிகழ்வு சமுதாயத்துல நமக்கெல்லாம் ஒரு பழக்கம் இருக்கு நம்முடைய பாரம்பரியத்தை காப்பாற்றணும் நம்முடைய பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கணும் நம்முடைய இறைவனை வணங்கணும் முன்னோர்களை வணங்கணும் அப்படின்ற பழக்கங்கள்லாம் நமக்கு சொல்லி கொடுத்து ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த அவசர உலகத்துல பல பேர் அதை மறந்துடுறாங்க சரியா செய்யறது இல்ல சொல்லி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிட்டு இருக்கு இதுல நினைவுபடுத்தணும் நினைவுபடுத்துறதுக்கான மாநாடுதான் இந்த மாநாடு முருகபக்தர் மாநாடு சமுதாயத்தில் எல்லோரிடமும் தங்களுடைய பண்பாடு பழக்க வழக்கங்கள் இறைவனை வணங்குவது முன்னோர்களை வழங்குவது தேசத்தை வழங்குவது என்பதை ஞாபகப்படுத்துவதற்கான ஒரு மாநாடு தான் இந்த மாநாடு ஏன் இதை நடத்தணும் சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்றாரு எந்த ஒரு சமுதாயம் தன்னுடைய முன்னோர்களையும் தன்னுடைய பண்பாட்டையும் மறந்து விடுகிறதோ அந்த சமுதாயம் சரித்திரத்தில் இருந்து அழிந்து விடும் உலகளாவிய ஒரு தாக்கம் நம்ம தர்மத்து மேல இருக்கு இந்த இந்து தர்மத்து மேல ஒரு பெரிய தாக்குதல் நடந்துட்டு இருக்கு அதனால நம்மளை அறியாமலே நாம நம்முடைய அடிப்படை தன்மைகளை விட்டுட்டு இருக்கோம் இதை விடக்கூடாது வச்சிக்கணும் ஏனென்று சொன்னால் இந்து சமுதாயம் எந்த அளவுக்கு வளமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு இந்த உலகம் நலமாக இருக்கும் உலகத்தின் நன்மைக்காக நாம் அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து இருக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு ஒரே வழியை சொல்லணும் சொன்னா எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே என்று வேறொன்றியின் பராபரமே அப்படின்னு சொன்னது நம்ம உலகத்துல யாரும் இந்த வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை நாம தான் பயன்படுத்தி இருக்கோம் என்ன அர்த்தம் நம்முடைய நோக்கம் என்பது அனைத்து உயிர்களும் நலமாக இருக்க வேண்டும் என்று சிந்திப்பது அப்படி மக்கள் ஆகும் அந்த எண்ணம் அழிந்து போனால் சமுதாயத்துல என்றைக்குமே ஒரு அசாந்தி நிம்மதி இல்லாத நிலைமை ஏற்படும் அப்ப இந்த தத்துவத்தை உயிரோட்டத்தோடு வைத்திருக்க வேண்டிய பொறுப்பு நம்ம அத்தனை பேருக்கும் இருக்கு இதை ஞாபகப்படுத்துறதுதான் இந்த மாநாடு இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் நாம் அத்தனை பேரும் ஒன்றாக சேரும் பொழுது இந்த பண்புகளை நாம் காப்பாற்றுவோம் என்று உறுதி எடுக்கணும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்த்தணும் உறுதி எடுக்கணும் இந்த பண்பாடை காப்பாற்றுவதன் மூலமாக உலகத்தின் நன்மையை உருவாக்க வேண்டும் என்று உறுதி எடுக்கணும் அது இந்த நேரத்தில் நம்ம எடுத்துக்கணும் இன்னொரு விஷயம் கூட இருக்கு இன்னைக்கு நம்ம கோயில் நம்ம அவ்வளவு சுலபமாக போக முடியுதா சாமி கும்பிட முடியுதா பூஜை பண்ண முடியுதான்னு பல கேள்விக்குறிகள் நம்ம முன்னாடி இருக்கு பல இடங்கள்ல பல இடங்களில் சாமி தரிசனம் பண்றதுக்கு விட மாட்டேன்றாங்க பிரச்சனை எல்லாம் இருக்கு கோயில்கள் என்பது பல பேர் இஷ்டப்பட்டு அவங்க என்ன நினைக்கிறா கூட அதை செய்யக்கூடிய இடமாக மாறிக்கொண்டிருக்கிறது பக்தர்களுக்கான சுதந்திரம் அங்கே இல்லாமல் போயிட்டு இது மாறணும் கோயில் என்பது பக்தர்களுடைய பக்தர்களுடைய விருப்பத்திற்கேற்ப அந்த கோயில் எல்லாம் நடைமுறை இருக்கணும் இப்படிதான் ஆரம்ப காலத்துல இருந்து நம்ம நாட்டில் இருந்து வந்தது பக்தர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்துட்டு இருந்தாங்க அது ராஜாவா இருந்தாலும் கூட பக்தர்களுக்கோட இணைந்துதான் போனாரே தவிர பக்தர்களுக்கு முன்னுரிமை கொடுத்துதான் நடத்தினாரே தவிர கோயிலை தன்னுடைய சொந்த சொத்தா என்னைக்கு நினைச்சதே இல்லை அப்ப நாம இந்த பக்தர்களுடைய உரிமையை பாதுகாக்க வேண்டும் கூட நம்ம பொறுப்பா இருக்கு இந்த பக்தர்கள் உரிமையை எப்படி பாதுகாக்கிறது இந்த கலியுகத்துல ஒரே ஒரு விஷயம் தான் சக்தி இந்த நாலு யுகங்கள் யுகம் கலியுகம் நாலு யுகம் ஒவ்வொரு யுகத்துல ஒரு விஷயத்துக்கு சக்தி அதிகம் மொத்தமே இறைவனுடைய வடிவமா இருந்ததுல அனைவருக்குமே கூட நினைத்த மாத்திரத்துல எல்லாத்தையும் சாதிச்சு கூடிய சக்தி இருந்தது யுகத்துல என்ன பண்ணாங்க தவம் செய்தார்கள் அத்தனை பேரும் யாரெல்லாம் தவம் செய்தார்களோ அவர்களுக்கு எல்லா வலிமையும் கிட்டியது அடுத்த இருக்கக்கூடிய யுகத்துல வேள்வை செஞ்சாங்க வேள்வையின் மூலமாக ஒவ்வொருத்தரும் சக்தியை பெற்றுக்கொண்டு அவங்க சாதிச்சாங்க தேவையானது ஆனா இந்த கலியுகத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு கிருஷ்ணர் சங்கே சொல்லிருக்காரு கலவ் யுகே சொல்லியிருக்காரு இந்த கலியுகத்தில் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு விஷயம் நம்ம பண்ணா போதும் நமக்கு வெற்றி கிடைக்கும் அது என்ன ஒற்றுமை ஒற்றுமையாக இணைந்து செயல்படுவது தான் இந்த கலியுகத்துல வெற்றிக்கு வழிகாட்டும் சொல்லியிருக்க உங்களுக்கு சொல்ற மாதிரி புரியற மாதிரி ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் நம்ம தெருல பைப்ல தண்ணி வரல நீங்க அங்க இருக்கக்கூடிய கார்ப்பரேஷன் காரங்க சொல்லுவீங்க அதிகாரிகளுக்கு போய் சொல்லுவீங்க தண்ணி வராது தெருவில் இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து ரோட்ல பத்து நிமிஷம் உட்காந்து தண்ணி வருமா வராது உடனே அப்படின்னு என்ன அர்த்தம் ஒற்றுமைக்கு தான் சக்தியை தவிர தனியாக நின்றால் சக்தி இல்லை இந்த கல்வியுதத்துல இந்துக்கள் அத்தனை பேரும் ஒற்றுமையாக நிற்க வேண்டும் என்பது நம்ம உணரணும் அதை உணர்த்தக்கூடிய மாநாடு தான் இன்னுமுன்னின் பெயர் ஏக்கம் இங்க வந்துட்டு இருக்கேன் அத்தனை பேரும் ஒன்றாக வர வேண்டும் இந்த செய்தி சமுதாயத்துக்கு சொல்லணும் சொல்லணும் வரை செய்ய வைக்கணும் இந்த தமிழை நம்ம உருவாக்கணும் இன்னொரு விஷயம் இருக்கு எது நம்முடைய பண்பாடு கலாச்சாரம் அதை காப்பாற்றக்கூடிய விஷயமா இருக்கிறதோ அதை காப்பாற்றுவதற்காக நம்ம முயற்சியும் பண்ணணும் நாம எல்லாம் அவன் பாசப்பான் கடவுள் அவன் செயல் அப்படின்னு நாம சும்மா இருந்தா நடக்காது நாம செயல்படணும் அப்பதான் நமக்கு வெற்றி கிடைக்கும் ஒரே ஒரு உதாரணம் நான் சொல்றேன் ஆறுநூறு ஆண்டு காலமாக பாரத ஸ்ரீராமன் பிறந்த இடத்துல கோவில் கட்டணும் சொல்லி மிகப்பெரிய போர்கள் சண்டை போராட்டம் நடந்து கொண்டே இருந்தது தமிழ்நாட்டிலிருந்து மதுரையிலிருந்து சீரங்கத்திலிருந்து எல்லாம் ஆயிரக்கணக்கானவர்கள் போய் போராடி உயிர் துறந்திருக்காங்க ஆனா இப்போ நம்முடைய காலத்தில் அந்த பிரம்மாண்டமான ராமர் கோயில் வந்தாச்சு காரணம் என்ன இந்த கலீகத்தினுடைய ஒற்றுமையால் மட்டுமே சாதிக்க முடியும் என்ற செயல் மக்கள் அனைவரும் ஒன்றாக திரண்டார்கள் அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டணும் முடிவு அஞ்சரை லட்சம் கிராமங்களில் பல கோடி பேர் ராமருக்காக வேலை செய்ய வந்தாங்க கோயில் அப்படி நம்முடைய கோயில்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பண்பாட்டை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் நாம் அமைதியா இருந்தா நடக்காது கலியுத்துல கிருஷ்ணர் சொன்னது சேர்ந்து செய்யுங்க சேர்ந்து செயல்படுங்க செயல்பட்டால் வெற்றி உறுதினால இந்த மாநாடு என்பது அனைவருக்கும் இந்த செய்தியை போய் ஒரே ஒரு பண்ணணும் என்ன பண்ணணும் நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்லயும் போய் அந்த முருக பக்தர்கள் மாநாடு இருபத்தி நடக்குது அதுக்கு வாங்கன்னு கூப்பிடணும் கூப்பிடணும் உறவினர்களை கூப்பிடணும் வாங்க எதுக்காக வரணும் நம்முடைய பண்பாட்டை நம்முடைய கோயிலை நம்முடைய பாரம்பரியத்தை காப்பாற்றுவதற்காக ஒன்னா சேரணும் ஒண்ணுதான் இந்த கலியுகத்துல வெற்றியை தவிர வேற எதுவும் கிடையாது அதனால வாங்க அத்தனை பேர் அப்படி கூட்டிட்டு வரணும் என்ற ஒரு வேண்டுகோள் முன்னாடி வைத்து இங்க பாத்தீங்கன்னு சொன்னாக்கா ஆண்டி வடிவத்துல சாமி இருக்காரு சூரியனை சம்ஹாரம் பண்ண சாமி இருக்காரு அப்பனுக்கு உபதேசம் பண்ண சாமியும் இருக்காரு குடும்பஸ்தராகவும் வாழ்க்கையில பாலகனாகவும் சரி போராளியாகவும் சரி வழிகாட்டக்கூடியவனாகவும் சரி குடும்பஸ்தராகவும் சரி எல்லா வகையிலேயும் முருகன் நமக்கு வந்து எல்லா விஷயத்தையும் அருள் தயாராகிட்டு இருக்கா இந்த காட்சி அருவடை பார்த்துக்கிட்டேன் அதனால அந்த முருகன் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கட்டும் அருளும் அன்பும் வந்து சேரட்டும் நம்முடைய வாழ்க்கையில செல்வமும் சந்தோஷமும் நிரப்பட்டும் துக்கங்கள் போகட்டும் என்ற ஒரு பிரார்த்தனை கூட இந்த சொல்லி இந்த மாநாடினுடைய வெற்றி நம்ம அத்தனை பேருடைய முயற்சியில் இருக்கு இந்த செய்தி அத்தனை பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும் என்ற வேண்டுகோளை மீண்டும் முன்னேறி வச்சு நிறைவு செய்கிறேன் வெற்றி முருகனுக்கு மாதா கே வள்ளியம்மை பத்தி இசையானது இருக்கு இவங்களுக்கு மைக் ரெடி பண்ணி கொடுங்க